ஐயா சொன்னதில் 100க்கு 100 எல்லாமே உண்மைதான். அப்பாவுக்கு காலில் ஸ்கின் அலர்ஜி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அது உண்மையானது தான். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து உங்கள் குடும்பத்தில் யாருக்குன்னா கும்பராசி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. அவர் எப்படி கெஸ் பண்ணாருன்னு எனக்கே தெரியல. ஆனால் என் தம்பிக்கு வந்து பார்த்தீங்கன்னா கும்பராசி தான். 100% உண்மையை அப்படியே வெட்ட வெளிச்சமாக சொன்னாங்க. ரொம்ப மகிழ்ச்சி ஐயா, ரொம்ப நன்றி.
கும்பம் ராசி நட்சத்திர பலன்கள் மார்ச் 4, 2025. கும்பம் ராசிக்குரிய அவிட்டம், சதயம், பூரட்டாதி ஆகிய நட்சத்திரத்தினருக்கான பலன்களை விரிவாக பார்க்கலாம். அவிட்டம் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தன்னம்பிக்கை அதிகரிக்கும். உங்கள் திறமைகளை வெளிப்படுத்த நல்ல வாய்ப்பு ஏற்படும். பணியிடம் உங்கள் திறமைகள் மேலதிகாரிகளால் கவனிக்கப்படும். புதிய பொறுப்புகளை ஏற்கும் சூழல் உருவாகலாம். தன்னம்பிக்கையுடன் செயல்பட வேண்டிய நாள். தொழில் வியாபாரத்தில் எதிர்பாராத ஆதாயங்கள் கிடைக்கலாம். புதிய முதலீடுகளை செய்ய வேண்டிய சூழல் உருவாகலாம். போட்டிகளை சமாளிக்க வேண்டும். குடும்பம் குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை காணப்படும். உங்கள் ஆலோசனைகள் ஏற்கப்படும். உறவினர்களிடையே மதிப்பு அதிகரிக்கும். உடல் நலம் சாதகமாக இருக்கும். மன அழுத்தம் குறைந்து நிம்மதி பெருகும். பரிகாரம்: விநாயகர் வழிபாடு செய்யவும். வெள்ளை நிற உடைகளை அணிவது நல்லது. சதயம் ஆதரவான நாள். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பல்வேறு அம்சங்களில் ஆதரவு கிடைக்கும். உங்கள் முயற்சிகள் வெற்றி பெறும். பணியிடம் உங்கள் செயல்பாடுகள் உயரதிகாரிகளின் பாராட்டை பெறும். புதிய பணியிட மாற்றம் தொடர்பான தகவல் கிடைக்கலாம். உங்கள் முயற்சிகளில் வெற்றி காணக்கூடிய நாள். தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த ஆதாயம் கிடைக்கும். புது ஒப்பந்தங்கள் கைசேரும். புதிய வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். குடும்பம் குடும்ப உறவுகளில் உற்சாகமான சூழல் காணப்படும். நீண்ட நாட்களாக இருந்த மனக்கசப்புகள் தீரும். உறவினர்களின் ஆதரவு கிடைக்கும். உடல் நலம் சிறிய உடல்நல பிரச்சனைகள் இருந்தாலும் பெரிய பாதிப்புகள் ஏற்படாது. பரிகாரம்: முருகனை வழிபடவும். சிவப்பு நிற உணவுகளை அதிகம் சேர்த்துக் கொள்ளவும். பூரட்டாதி வாய்ப்புகள் ஏற்படும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பல்வேறு புதிய வாய்ப்புகள் கிடைக்கலாம். வேலை, தொழில், உறவுகள் என அனைத்திலும் முன்னேற்றம் காணலாம். பணியிடம் உங்கள் முயற்சிகள் மேலதிகாரிகளின் பாராட்டை பெறும். நீங்கள் எதிர்பார்த்திருந்த பதவி உயர்வு அல்லது ஊக்கத்தொகை தொடர்பான தகவல்கள் கிடைக்கலாம். தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த வளர்ச்சி காணலாம். புதிய முதலீடுகளை செய்யலாம்.
புதிய வாடிக்கையாளர்கள் வரலாம். குடும்பம் உறவினர்களிடமிருந்து ஆதரவு கிடைக்கும். உங்கள் ஆலோசனைகளை அவர்கள் மதிப்பார்கள். குடும்ப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளலாம். உடல் நலம், உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். ஆனாலும் போதிய ஓய்வு எடுத்துக் கொள்ள வேண்டும். பரிகாரம்: தேவி பராசக்தியை வழிபடவும். நீல நிற உடைகளை அணிவது நல்லது. கும்பம் ராசிக்கான முக்கியமான குறிப்புகள். அவிட்டம் நட்சத்திரத்தினருக்கு தன்னம்பிக்கை அதிகரிக்கும். சதயம் நட்சத்திரத்தினருக்கு பல்வேறு அம்சங்களில் ஆதரவு கிடைக்கும். பூரட்டாதி நட்சத்திரத்தினருக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். எதிலும் திட்டமிட்டு செயல்படுவது நல்லது. இன்றைய நாள் சிறப்பாக அமையட்டும்.